இந்த மொபைலு பல்லாவரம் சந்தையில் வாங்கினேங்க. 250 ரூபான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு பேரம் பேசினேன். வந்துட்டு கம்மியாக கொடுங்க வாங்கிக்கிறேன் அப்படின்னேன். கொடுக்க மாட்டேன்னா, இல்லைங்க நீங்கள் கம்மியாக கொடுத்தா வாங்குறேன்ல, எனக்கு வேணாங்க அப்படின்ட்டேன். சரி எவ்வளோங்க தரேங்கண்ணா, 50 ரூபானா வாங்கிக்கிறேங்க, இல்லைன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னேன். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்துட்டேன் அங்கேருந்து. வண்டி திரும்ப அவரே கூப்பிட்டு என்னை கொடுத்துட்டாரு. 50 ரூபாய்க்கு தந்தார். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து கைட்டி பார்க்குறேன், பின்னாடி டோரே இல்லைங்க. ஆனால் பேட்ரியெல்லாம் நல்லா தான் இருக்குது. டிஸ்பிளே எதனா டேமேஜ் இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. செட்டு ஆன் பண்ணுங்க, ஆனால் சுத்தமாக ஆனே ஆகலைங்க. சரி ஒரு வேளை டிஸ்பிளே எதனா ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் இது பண்ணேன். ஆன் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஒரு வேளை பேட்ரி ட்ரை ஆகிட்டு இருந்தால் கூட நமக்கு ஆன் ஆகாமல் போகும். அதெல்லாம் என்ன பண்ணேன், சார்ஜர் போட்டு பார்த்தேன். சார்ஜரு போட்டு பார்த்த பிறகு சார்ஜரு வந்துட்டு ஏறிச்சிங்க. ஃபஸ்ட் டைம் போட சொல்ல சரியாக போடல பின்னு. அதுக்கப்புறம் அந்த பவுச் எடுத்துகிட்டு போட்டேன். அப்புறமா சார்ஜு வந்து சிம்பிள் காட்டுச்சுங்க. பரவாயில்ல டிஸ்பிளே நல்லா இருக்குது அப்படின்ட்டு சரி முடிவுக்கு வந்துட்டேன். சார்ஜு நல்லா இது பாருங்கள், அது 0%ங்க அது. அதனால தான் வந்துட்டு நமக்கு செல்லு வந்து ஆன் ஆகலை. இந்த பேக் கவர் வந்துட்டு ஃபுல்லாக கிளாஸில் இருக்குதுங்க. கிளாஸ் இருக்குது, ஃபுல்லாக வாஞ்சி போயிருக்கு. அங்கங்கே ஒரு சிலது ஒட்டின்னு இருக்குது. அதுக்கப்புறம் அதை பொறுமையாக வந்துட்டு கைட்டி எடுத்தேன். எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் பொறுமையாக வந்துட்டு அதை கழட்டினேங்க. ஏன்னா எதாவது தெரியாமல் பட்டுச்சுன்னா உள்ளே இருக்கிற ஸ்டிப்பு எதனா டேமேஜ் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறமா அந்த செல்லை யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஜாக்கிரதையாக பார்த்து பொறுமையாக வந்துட்டு அந்த இருக்கிற அந்த கிளாஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். அது வந்து கிளாஸுன்றதுனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக எடுக்கணும். கையில் கீழே குத்திக்காமல் கீச்சிக்காமல் எடுக்கணும்.
சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு பேக் கவர் வந்துட்டு பழசு எக்ஸிஸ்டிங் பேக் கவர் போட்டிருப்பாங்க. அது வந்து கம் இருக்கும். அந்த கம் வந்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்கணுங்க. ஏன்னா கொஞ்சோண்டு கம் இருந்தால் கூட கரெக்டாக அந்த காடியில் போய் உக்காராது. நம்ம போடக்கூடிய அந்த பேக் கவரு அதில் போய் என்ன உக்காராது. அதனால் என்ன பண்ணால் அதில் இருக்கிற கம்மு வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு அந்த கரெக்டாக வந்து சீட்டிங் ஆகும் அந்த பேக் கேஸில். அதனால் பொறுமையாக க்ளீன் பண்ணி வந்துட்டு எடுக்கணும், அது அர்ஜென்ட் படாமல். அதே மாதிரி க்ளீன் பண்ணும்போது அந்த பேட்ரி அந்த படாமல் பார்த்துக்கணும். பேட்ரிக்கிட்ட எதனா கீச்சு விட்டோம்னா ஃபயர் ஆகிடும். அதனால் நல்லா பொறுமையாக பார்த்து போயிடணும். போயிட்டுட்டு அந்த ப்ரெஷ் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிடணும். ப்ரெஷ் வச்சு மொத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். ஏன்னா ஏதாவது கிளாஸ் ஒட்டின்னு உள்ளே எதனா இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடணும் பக்காவாக. கம்முங்க இது வந்து ஏற்கனவே ஆன்லைனில் வாங்கினேன் தான், மீஷோவில் வாங்கினேன். கம்மு வந்துட்டு கரெக்டாக அந்த பீடிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீடிங்கில் தாங்க போடணும் சொல்யூஷனு. ஏன்னா பீடிங்கில் போடாமல் வேறு எங்கே போட்டோம்னா திரும்ப நாளைக்கு அந்த பேட்ரி பிரிக்கும் போது இல்லை வேறு எதனா ரிப்பேர் வரும்போது அதை ஒட்டிக்கும், திரும்ப எடுக்குது நமக்கு கஷ்டமாயிடும். ஆனால் கரெக்டாக அந்த பேக் கவர் எங்கே உக்காருதோ சீட்டிங் ஆகுதோ அந்த பீடிங்கில் தான், அந்த காடியில் தான் நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக வந்து பொறுமையாக அந்த கம்மு வந்து போடணும். மாற்றிக்கிட்டு எங்கன்னா நம்ம போட்டோம்னா என்ன ஆகுன்னா அது வந்து ஒட்டிக்கும். திரும்ப நாளைக்கு ரிப்பேருன்னும் போது அதை பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஒட்டிக்கும், இல்லை பிச்சின்னு வரும். அதனால் வந்துட்டு ப்ராப்ளம். அதனால் கரெக்டாக வந்து அந்த பீடிங்கு எங்கே அந்த காடி இருக்குது அதில் வந்து கரெக்டாக அந்த சொல்யூஷனை வந்து நம்ம அப்ளை பண்ணணும் பொறுமையாக. இது வந்து பேக் கவரு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேங்க. பேக் கவர் வந்துட்டு லோக்கலில் வந்து கிடைக்கல, ஏன்னா ஓல்டு மாடல்ன்றதுனால கிடைக்கல. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்ட்ரு கொடுத்தேன், வந்ததுங்க. வந்தது பக்காவாக பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சாங்க. ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அதை வச்சு பக்காவாக வந்துட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சாங்க. கண்டெய்னரு ரெண்டாவது அது வந்து இது பிளாஸ்டிக்கு டேப் போட்டு செல்லோ டேப் போட்டு பக்காவாக சீல் பண்ணி அனுப்பிச்சான்.
பரவாயில்ல. அதுக்கப்புறம் அந்த பபுள் கவரு, அதுக்குள்ளே ஒரு கவரு, எந்த ஸ்க்ராட்சு வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா அது ஃபுல்லாக கிளாஸுங்க. அது அந்த பேக் கவர் பார்த்திங்கன்னா ஃபுல் கிளாஸு. பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், க்ளியராக இருக்குதுங்க. அப்படியே பார்த்து பக்காவாக அந்த பொசிஷன் என்னவோ அந்த பொசிஷனில் கரெக்டாக உக்கார வைக்கணுங்க. அந்த பொசிஷனில் உட்கார வச்சு கரெக்டாக அப்படியே வந்து பொறுமையாக அழுத்திட்டே வரணும். காடியில் வந்து கரெக்டாக 4 கார்னரையும் கரெக்டாக உட்கார வைக்கணும். அந்த பொசிஷன்ன்றது மெயின். கரெக்டாக அந்த பொசிஷனில் உட்கார வச்சு இது ஒட்டிடணுங்க. பக்காவாக ஒட்டிட்டோம்னா நீட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு இந்த ஒட்டியாச்சு, ஆனால் லப்பர் பேண்டு இல்லைங்க. வீட்டில் தேடி தேடி பார்த்தேன், லப்பர் பேண்டு இல்லை. அதுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸ் இருந்தது, அந்த ஸ்வீட் பாக்ஸ்லேருந்து கழட்டிட்டேன். ஸ்வீட் பாக்ஸ்லேருந்து கழட்டி அந்த லப்பர் பேண்டு இதுக்கு போட்டேன். நீங்கள் எப்பவுமே டிஸ்பிளேவோ இல்லை இந்த மாதிரி பேக் கவரோ வந்துட்டு ஒட்டும்போது மாற்றும்போது இந்த மாதிரி லப்பர் பேண்டு போட்டு விடணுங்க. டைட்டாக போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா அந்த சொல்யூஷனுக்கு அதுக்கு நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 மணி நேரமாச்சும் வந்து என்ன பண்ணால் இருக்கணும் டைட்டாக. நம்ம ஒட்டிட்டு அதுக்கு மேலே எதனா வெயிட்டு கீட்டு வச்சோம்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்குங்க, பக்காவாக இருக்கும். பாருங்கள், செல்லு ஆன் பண்ணுறோம், பக்காவாக ஆன் ஆயிடுச்சுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் சார்ஜர் போட்டேன், சுத்தமாக 0% இருந்தது. ஒரு அரை மணி நேரம் சார்ஜர் போட்டேன். போட்டு செல்லு ஆன் பண்ணேன், சூப்பராக ஆன் ஆயிடுச்சுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் பாஸ்வேர்டு போட்டேன், போட்டு இன்னும் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்புறம் செல்லு வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. 50 ரூபா கொடுத்து வாங்கினேன், பரவாயில்ல, ஒர்த்து தான். கேமராலாம் செக் பண்ணேன், ஃப்ரண்ட்டு கேமராவும் ரியர் கேமராவும் பக்காவாக வேலை செய்யுதுங்க. பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு செல்லு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் செல்லு ரெடி ஆயிடுச்சு. என் கசின் பிரதரு எனக்கு வந்துட்டு செல்லு இல்லைன்னு சொன்னான். அப்புறம் என் கசின் பிரதருக்கு கொடுத்துட்டேங்க அந்த செல்லை.